ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
15/10/2025 புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம் அதாவது தேய்பிறை, கரிநாள், தசமி, மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். கன்னியா லக்னம், இருப்பு 29 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6:02. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று மாலை 3:24 மணி வரை நவமி, அதன் பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:11 மணி வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். நாமயோகம் இன்று காலை 9:39 மணி வரை சித்தம், அதன் பின்பு சாத்தியம். கரணம் இன்று அதிகாலை 4:02 வரை தைத்துலம், அதன் பின்பு மாலை 3:24 மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை 5:11 மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். இந்த மூலம் பூராடம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வழிபட அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அதேமாரி இன்னைக்கு புதன்கிழமை கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு, கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் சுகாதிபதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். இருப்பினும் மனதில் எதையோ இழந்தது போன்ற எண்ணம் இருக்கும். அதை களைந்துவிட்டு உங்கள் வேலைகளை கவனியுங்கள், வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உள்ளது. அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டியதுவும் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சகாய அதிபதி சகாயஸ்தானத்திலே அதி அற்புதமாக இருக்கிறதுனால அற்புதமான ஒரு நாள். தைரியம் அதிகமாகும். உத்தியோகத்தில் வேலைகளை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களின் மூலம் அற்புதமாக முன்னிற்கு கொண்டு வருவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இன்னைக்கு அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். இன்றைக்கி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி இரட்டிப்பு வருமானம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கிளிக் ஆகும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
எனது அன்பான கடகராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். சாதாரணமாக ராசிநாதன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துலேயும் சமாளிக்கிற ஒரு பக்குவம் கிடைக்கும். உறவினர்களின் வருகை இல்லத்தில் இருப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீண் அலைச்சல் அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நண்பர்களின் ஆதரவு அற்புதமாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் மௌனமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? செலவு தான் இன்றைக்கும். ஏன் அப்படின்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் விரயாதிபதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி விலை உயர்ந்த பொருட்களுக்காக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இன்றைக்கி கண்டிப்பாக போனஸ்லாம் வந்திருக்கும். அதனால் சூப்பராக தாம் தூம் அப்படின்னு செலவு பண்ணுவீங்க. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. அதனாலே குடும்பத்தில் உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கும் கண்டிப்பாக. அதே சமயம் இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் அலுவலகத்தில் நடைபெறும். மூத்த வயதை சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வெல்லம் ஜாக்கரி கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 9. எனது அன்பான கன்னிராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன் அப்படின்னா நேத்திக்கு மாதிரி இன்றைக்கும் தான். இன்றைக்கி லாபாதிபதி லாபஸ்தானத்திலே அதிக அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் பெறலாம். அதேமாரி போனஸ், இன்சென்டிவ் அது இது எல்லாம் இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறைந்து மன உற்சாகம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கிளிக் ஆகும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியதுவாம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான நாள். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்திலே இருக்கார். அடி தூள் கலப்பி போய்கிட்டே இருப்பீங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தெல்லாம் இன்னைக்கு அற்புதமாக செஞ்சுக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அப்பா எடுக்கிற காரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பா. இன்னைக்கு அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக இருப்பதால் மனதில் ஒரு சந்தோஷம் குடிகொள்ளும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். அலுவலகத்தில் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அப்பா, சந்திராசிரமம் போயிடுத்துனாலே மனசுல எவ்வளோ சந்தோஷம் பாருங்கோ. அதான் இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடலில் ஒருவித மாற்றம் குடிகொள்ளும். ஏனெனில் மருத்துவ செலவுகள் குறைவதால் மனதில் ஒருவித சந்தோஷம் உண்டாகும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள் மௌனமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா குழந்தைகளுக்கு யாருக்கு வேணாலும் கொடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறி உங்கள் மனதில் ஒருவித மகிழ்ச்சி குடிகொள்ளும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 6. எனது அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் இன்றைக்கும் கவனமாக இருக்கணும். நேற்று கவனமாக இருந்தீங்களே, இன்றைக்கும் கவனமாக இருக்கணும். அதேமாரி இந்த குழந்தைகள்லாம் பட்டாசு வெடிக்கும்போது பக்கத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து நிற்கிறது நல்லது. கேர் எடுத்து நிற்கிறது நல்லது. அதாவது நீங்களும் கவனமாக இருக்கணும், குழந்தைகளையும் கவனமாக வச்சுக்கணும். அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் சில சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம், கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 9.
எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான நாள். களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல களத்திராதிபதி, அற்புதமான ஒரு நாள். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து ஜென்மராசியை பார்ப்பார், 7ஆம் பார்வையை அற்புதம். இன்னைக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். திடீரென வெளியூர் பிரயாணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அதேபோல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விரும்பிய சலுகைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல பகைருண ரோகாதிபதி. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அற்புதமாக சமாளிப்பீங்க. ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் கிடையாது. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அற்புதமாக சமாளித்து ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தில் ஈடுபடுவார்கள். அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு நாள். ஆன்மீக எண்ணங்கள் தலைவிரித்து ஆடும் நாள். அப்பா, இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவீங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதேமாதிரி இன்னைக்கு கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக நிகழ்த்தி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் பல பேருக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் கூடி வரும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையும். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.